அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் குடிக்கிறதுக்கு கஞ்சி, சத்து மாவு கஞ்சி.
ம்.
அதுக்கப்புறம் பப்பாளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மதியத்துக்கு சுட சுட சோறு.
ம்.
அதுக்கப்புறம் முள்ளங்கி சாம்பார்.
கிடக்குதே.
முள்ளங்கி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
ஆமாம், உடம்புக்கு நல்லது அது.
நல்லது.
அது முள்ளங்கி கிடையாது, முள் வாங்கி.
முள் வாங்கி.
உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவையும் அகற்றும்.
அதுக்கப்புறம் சூப்பராக ஒரு முட்டை வறுவல்.
செம்ம.
அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல்.
ஏய்,
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானேங்க? உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். எனக்கு அந்த கடாயை அப்படியே குத்தாக்க தின்ட்டு எழுந்துச்சு போயிடுவேன்.
எங்களுக்கு கூட வைக்க மாட்டாரு, அந்த அளவுக்கு பிடிக்கும். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. அப்போ நானும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லா குட்டீஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். செல்லா குட்டீஸ் எவ்வளோ சொன்னாலும் திரும்ப திரும்ப கால் மட்டுமே பண்றீங்க. வாட்ஸ்அப் வரவங்க அழகா வந்து வாட்ஸ்அப் கொடுத்து வாங்குறாங்க. 10 டைம் கால் பண்றாங்க. எடுத்து என்னன்னு கேட்டா குளியல் பொடி வேணுமா, சத்துமாவு வேணுமான்னு சொல்றாங்க. ஒரே ஒரு டைம் அவங்க வாட்ஸ்அப் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிப்ளை பண்ணிட்டு அழகா வாங்கிட்டு போயிடலாம். அதை தான் நானும் சொல்றேன், உங்களுக்கும் டைம் சேவ் ஆகும், எங்களுக்கும் டைம் சேவ் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா வாழ்க. நான் அம்மா இந்த டயலாக் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இருக்கிறது ஒரு லைஃப், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா ஆரோக்கியமா இருப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து எனக்கு பர்சனலாக சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பூஜாவுக்கு ஹேட்ஸ் கமெண்ட்ஸ் கொடுத்ததை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தா இல்லையா, அதை பற்றி அவங்க ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக எங்களுக்கு வந்து ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அவங்க இப்போ ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்காங்க. அவங்க பேரன் பேத்திக்காக, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவங்க பொண்ணுக்கு ஒரு பேத்தி ஒரு பேரன், அதான் அது சந்தோஷமா இருக்காங்க இப்போ குழந்தைங்க.
பேத்தி பேரில் குழந்தைங்க.
அதான்டாமா இவங்களுக்கு ஒரு பேத்தி பேரன் பார்த்துட்டாங்க. அவங்க எங்களோட லைஃப் ரொம்ப மகிழ்ச்சியா போகுதுங்கன்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்தி இருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
பேராகிராஃப் கமெண்ட்ஸு, சாட்டு.
அவ்வளோ லென்த்தா டைப் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. நம்ம வந்து அதெல்லாம் சொல்லணும் இல்லையா, எல்லாருமே கேட்பாங்க, நலம் விசாரிப்பாங்க.
ம்.
அவ்வளோ பெருசா வாய்ஸ் மெசேஜ், அது பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அந்த மனசு தான் சார் கடவுள்.
அந்த மனசு தான், அதான் சார், அந்த மனசுக்காக தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு 1000 பேர் ஹேட் கமெண்ட்ஸா கொடுக்கட்டும், அது எங்களுக்கு கவலையே இல்லைங்க. உங்களை மாதிரி இருக்கிற நல்ல உள்ளங்களுக்காக தான் நாங்கள் இருக்கோம். பூஜா பாருங்க, டைம் இப்படி காமிச்சிருச்சு, டைம் ஆயிடுச்சு கட் பண்ணு அப்படிங்குது. எல்லாரும் சந்தோஷமா இருக்குங்கப்பா. வாழ்க வளத்துடன்.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க.
அதாவது எல்லாரும் தப்பா நினைத்துக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க வந்து ரொம்ப நாளா இதை நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் சொல்றேன். அதாவது நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, ஆனா வாட்ஸ்அப்ல வந்து அதாவது நிறைய ஆர்டருக்கு வர மெசேஜ் காட்டிலும் எனக்கு 5000 கொடுங்க 10,000 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்குற மெசேஜஸ் தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தா கூட அதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டீங்கன்னா ஒருத்தருக்கு 2 பேருக்குன்னா பரவாயில்லப்பா, எவ்வளோ பேருக்கு நான் ரிப்ளை பண்ண முடியும்?
அதுதான், வேற எதுவுமே இல்லை. மற்றபடி கொடுத்தாதான் நல்லவங்கன்னா நாங்கள் நல்லவங்களா இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. எங்களால் முடிஞ்சது ஒரு வேளை உணவு, அதை நாங்கள் எங்களால் முடியிறப்பெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். காசு பணம் அள்ளி கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் நம்மளும் சம்பாதிக்கிறோம், உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதை நான் ரொம்ப நாளாக சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க டாக்டர் ஃபீஸ் கட்டணும்னு. நியாயமா? எங்களால் முடிஞ்சா நான் டாக்டருக்கு படிக்க வைப்பேனே பிள்ளைங்கள. முடியாம தானே நான் வந்து சவிதால பாப்பாவை வந்து டயாலிசிஸ் சேர்த்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி எங்களுக்கு வர இதெல்லாம் ரொம்ப பெருசு. நான் ரொம்ப நாளாக இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் பண்ணிட்டேன், தவறாக எடுத்துக்காதீங்க. வாழ்க வளத்துடன்.